மூட்டு தேய்மானம் வந்து வயதானதால் மெயினாக வருது. ரொம்ப ஏஜ் ஆனவங்க, ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து முழங்கால் வந்து உராய்வுகள் அதிகமாக ஏற்பட்டு அதை வந்து என்னன்னா வேர் அண்ட் டேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நாளடைவில் வந்து வயதானதால் அந்த மூட்டுகள் அதிகமாக உராய்ந்து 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 இடையில இருக்கிற ஜவ்வு தேய்ந்து அதுக்கப்புறம் எலும்பு மூட்டுகள், அந்த குருத்தெலும்பு வலுவழுப்பு தன்மையுள்ள எலும்புகள் வந்து உராய்ந்து தேஞ்சிருது. இது என்ன ஆகுதுன்னா அந்த உராய்ந்த எலும்பு ஆர்டிகுலர் கார்ட்லேஜுக்கு வந்து வலி இருக்கக்கூடிய தன்மை இருக்காது. அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் மூவ்மெண்ட் ஆகி ஆகி எரோட் ஆகி அதை அரித்து அந்த உள்ள இருக்கிற சப்கான்ட்ரல் போன் அப்படின்னு சொல்றோம், ஒரு புண்ணு மாதிரி. இப்போ தோல் வந்து நம்ம தொடறோம் வலிக்கிறது இல்லை, ஆனால் தோல் கிழிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த உள்ள இருக்கிற பகுதிக்கு வந்து உணர்ச்சி இருக்கு, அப்போ நம்ம தொடறப்ப அது வலிக்குது. அந்த மாதிரி முழங்காலினுடைய தோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகுலர் கார்ட்லேஜ், அந்த தோல் உரிந்து அந்த உள்ள இருக்கிற சப்கான்ட்ரல் போன் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எலும்போட எலும்பு உரசுறப்ப அந்த சப்கான்ட்ரல் போன் டச் பண்றப்ப ஒரு புண்ணுல வந்து ஊசி வச்சு குத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வலிக்கும். ஸோ இரண்டு உராய்வுகள் அதிகமாகுது, வெயிட் ஏறுது, ஓவர்லோடு, அதாவது ஆக்சியல் ப்ரெஷர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் ஃப்ரிக்ஷன், இது ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வலி மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஆரம்ப நிலையில் இருக்கிறப்ப நம்ம வந்து நுண்துளை சிகிச்சையின் மூலமாக சரி பண்ணலாம். இதை வந்து சின்ன டேமேஜஸ் இருக்கிறப்ப அது உணவு முறைகளும் எக்ஸசைஸ் மூலமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆரம்ப நிலையில். இது இடைப்பட்ட நிலையில வந்து ரொம்ப கால் வந்து தேஞ்சு வளைய ஆரம்பிக்குது இடைப்பட்ட நிலையில. அப்படி இருக்கிறப்ப அதற்கு உரிய கரெக்ஷன் சர்ஜரிஸ் இருக்கு. இதை வந்து மாத்திரைகள் மருந்துனால ஒன்ஸ் வந்து நம்மளோட உடம்போட அலைன்மெண்ட், முழங்காலுடைய வளைவு வந்து அலைன்மெண்ட் வந்து மாறிவிட்டது என்றால் மாத்திரைகளும் உணவு முறைகளும் வாழ்க்கை முறைகளும் நடைப்பயிற்சிகளும் எக்ஸசைஸ்களும் வந்து அதை முழுமையாக குணப்படுத்தாது. ஓரளவுக்கு வலி குறையலாம், ஆனால் முழுமையாக குணப்படுத்தாது. மூட்டுக்கள் வளைந்து கால்கள் பெண்டாகி நடக்க முடியாம வி மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க, சாஞ்சு சாஞ்சு. இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு உரிய சிகிச்சை வந்து முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை மட்டும், ஒரு யூனிக் கம்பார்ட்மெண்ட், முழங்காலில் மொத்தம் 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கு. மீடியல் உள்பக்கம், வெளிப்பக்கம், அப்புறம் வந்து சப்பை எலும்பு முழங்காலோட பெட்டலோ ஃபெமரல் ஜாயிண்ட் சொல்றோம். ஸோ இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் உள்பக்கம் மட்டும் கம்பார்ட்மெண்ட் போயிடுச்சுன்னா யூனிக் கம்பார்ட்மெண்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், 3 கம்பார்ட்மெண்ட்டும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ட்ரை கம்பார்ட்மெண்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம பண்ணணும். அந்த ட்ரை கம்பார்ட்மெண்ட்ல தான் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். முழு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, முழு முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்றோம். ஸோ இந்த அறுவை சிகிச்சைகள் எல்லாமே கடைசியாக கால்கள் வளைந்து ரொம்ப பெண்டாகி நடக்கவே முடியாமல் தவிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அறுவை சிகிச்சை தேவை. இந்த நம்ம இப்போ மெயினாக பேச போறது என்னன்னா, இந்த ஆரம்ப நிலையில் வரும் பொழுதே நன்றாக கவனித்து அதற்குண்டான உணவு முறைகளும் தக்க உடற்பயிற்சிகளும் நடைப்பயிற்சிகளும் மேற்கொள்ளும் பொழுது அது இடைப்பட்ட நிலைக்கு மைல்டிலிருந்து மாடரேட் ஸ்டேஜுக்கு போகாம நம்மளால் தவிர்க்க முடியும்.